ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இளம் வில்லுப்பாட்டு புகழ் மாதவி அவங்களோட வளர்ச்சிகளை தான் நம்ம பேச போகிறோம். தென்காசி மாவட்டம் அச்சன்குன்றத்தில் ஒரு ஏழை கொத்தனாரின் வீட்டில் பிறந்தவர் மாதவி. மாதவியின் உடன் பிறந்தவர்கள் ரெண்டு அக்கா மற்றும் ஒரு தம்பி. மாதவி தனது 9th standard படிக்கும்போதே வில்லுப்பாட்டின் மீது கொண்ட இன்ட்ரெஸ்ட் காரணமாக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர்க்காரங்க, சொந்தக்காரங்க என பல பேர் பல்வேறு விமர்சனங்களை அவங்க முன்னே வச்சாங்க. ஆனால் அவங்களை எல்லாம் வாயடைத்து போகும் வகையில் தனது 14th ஏஜ்லேயே, அதுவும் தன் சொந்த ஊரில் உள்ள அம்மன் கோவிலில் தன் முதல் அரங்கேற்றத்தை செய்தாங்க. அதற்கு பின்பு தனது மாவட்டத்தில் மட்டுமில்லைங்க, சுற்றியுள்ள பல மாவட்டங்களிலும் தனது திறமையை கோயில் திருவிழாக்களில் நிரூபித்தார் நம் வில்லுப்பாட்டு நாயகி. நமது தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வில்லுப்பாட்டு கலையை அழியாமல் காக்க வந்த புரட்சி பெண் தான் இந்த மாதவி. இந்த கலையின் மீது கொண்ட ஆர்வமும் விடாமுயற்சியும் தான் அவரை ஒரு கலை அரசியாகவே உருவெடுக்க வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நம் பண்பாட்டை நிலைநாட்ட ஆர்வத்துடனும் இளமை வேகத்துடனும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் இளம் வில்லுப்பாட்டு நாயகியாக வலம் வருகிறார் இந்த மாதவி. நமது தமிழ் கலாச்சார வில்லுப்பாட்டை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்த்த கலைக்குழுவிற்கும் மாதவி சகோதரி அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.